வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகள தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, one of the TVS Group of கம்பெனியான TVS Sundaram ஃபாஸ்ட்னர்ஸ்ல குடுத்திருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான். இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவலை இந்த வீடியோவில் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள், பெண்கள் இருபாலருமே இந்த வேலையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக 25 வயது வரையுடைய ஆண்கள், பெண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படிச்சிருக்கணும் இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கணும்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பொசிஷன் பார்த்தீங்கன்னா, ட்ரைனி ரோலுக்கு தான் ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 50க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஸ்டைஃபண்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ முடிச்சவங்களுக்கான ஸ்டைஃபண்ட் பார்த்தீங்கன்னா, 15,352 ரூபா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதுவே நீங்கள் டிப்ளமோ அண்ட் டிகிரி முடிச்சவங்களா இருந்தால் உங்களுக்கான ஸ்டைஃபண்ட் பார்த்தீங்கன்னா, 15,855 ரூபா அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பிஇ முடிச்சவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, 16,105 ரூபா இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் நமக்கு பார்த்தீங்கன்னா, அட்டெண்டன்ஸ் போனஸ் 1000 ரூபா இருக்கும். லீவ் போடாமல் போனீங்கன்னா நீங்கள் அட்டெண்டன்ஸ் போனஸ் 1000 ரூபா உங்களுக்கு இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. மந்த்லி ஒன் டே தான் நீங்கள் லீவ் எடுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கான அட்டெண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. வேற என்ன பெனிஃபிட்லாம் இருக்க போகுது அப்படின்றத பார்க்கும்போது, வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பேருந்து வசதிகள் பார்த்தீங்கன்னா, எஸ்பி கோயில் செங்கல்பட்டுக்கு இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தங்குவதற்கான இடத்துக்கு சப்போர்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதற்கான பேமெண்ட் நம்ம தான் பண்ணுற மாதிரி இருக்கும்ன்றதை தெளிவாக இந்த நிறுவனத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் மற்ற பெனிஃபிட்டும் இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலை நேரம் பார்த்தீங்கன்னா, 8 மணி நேரம் தான் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் மட்டுமே அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை இன்னும் நம்ம எப்படி எளிமையாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.